ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திக்கின்றோம். இன்றைய தினம் 527வது நாமாவளியாக ஓம் பூதாத்மனே நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி புனிதமான தேகத்தை உடையவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது தூய்மையே வடிவம் எடுத்தால் எப்படி இருக்கும், அந்த வடிவம்தான் இறைவன், அப்பழுக்கற்றவர். அதனால்தான் விமலன் அப்படின்ற நாமத்தால்னா இறைவனை வர்ணிக்கிறோம். அப்பேற்பட்ட அந்த புனிதமான தேகமுடையவர். பூத அப்படின்னா புனிதமான, சுத்தம் செய்யப்பட்ட, கண்டுபிடிக்கப்பட்ட அப்படின்னு அர்த்தங்கள் எல்லாம் குறிக்கும். இறைவன் எங்கும் இருக்கார். அந்த புனிதமான அந்த சக்தி நம்முள்ளும் இருக்கார். அப்போ நம்முள்ள இருக்கக்கூடிய அந்த சக்தியை கண்டுபிடிக்கிறது தான் அந்த தஹராலய ரகசியம். அப்படி நமக்குள்ளேயும் அந்த இறைவன் இருந்து எல்லாத்தையும் இயக்கக்கூடியவராக இருக்கார். அப்போ அதை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவருடைய அருளானது தேவை. அதனால்தான் அதனுடைய அனுக்கிரகம், இறை அருள் இருந்தால்தான் இறைவனை அந்த சுத்தமான வடிவம் எடுத்த அந்த பரம்பொருளை நம்ம அடையவே முடியும். ஏன்னா அந்த தன்மையோடு அவர் இருக்கார். திருப்புகழில் அழகாக வர்ணிப்பார். என்னை கருதி ஒரு பரம்பொருள் ஈதென்று என் செவி இணையில் அருளி உருவாகி வந்த என் கருவினையோடு அருமலமும் நீருகண்டு தன் தரு மாமென் கருணை பொழி கமலமுகம் ஆறும் இந்துளந்தொடை மகுட முடியும் ஒளிர் நூபுரஞ்சரண் கல கல என மயிலின் மிசை ஏறி வந்து உகந்து எனை ஆள்வாய் அப்படின்றார். அப்படி அப்பழுக்கற்ற அந்த பரம் ஜோதி சுடர், ஜோதி பிழம்பு மாதிரி தானே வர்ணிக்கிறா இறைவனை. சோதியே சுடரே அப்படின்னா அடியார்கள் வர்ணிக்கிறா. அப்போ அந்த நெருப்பில் ஏதாவது அழுக்கு ஏதாவது இருக்குமா? கிடையாது, தூய்மையாக இருக்கும். மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர் சுடரே அப்படின்னா வர்ணிக்கிறா இறைவனை பார்த்தவா. அப்போ அந்த இறையருள் அடைந்தவா அந்த இறைவனுடைய தேகம் எப்பேற்பட்டதாக இருக்குது அப்படின்றா, புனித தேகமாக இருக்குது. அப்போ அந்த புனித தேகத்தை விரும்புபவர்களுக்கு அந்த புனித தேகத்தையே கொடுத்துட்றார். அதனால தான் நாலாவது நிலை சாயுஜ்யம். குஹ சாயுஜ்யம் அடைந்தவானா அந்த பாக்கியத்தை அடைஞ்சிருக்கா. சாமீப்பியம், சாரூப்பியம், சாலோக்கியம், சாயுஜ்யம், 4 பதவியை கொடுக்குறார் இல்லையா? அதில் நான்காவது நிலை அந்த தூய்மையே வடிவமான அந்த இறை தன்மையை இந்த ஜீவனுக்கு கொடுக்கறது. அப்பேற்பட்ட அந்த கொடுக்கக்கூடியவர் எப்படி இருக்கார்னா தூய்மையே வடிவம் எடுத்தவராக இருக்கார். அதை தான் அந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. ஓம் பூதாத்மனே நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.